பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அவேர்னஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறை ஒரு அருமையான வந்து அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, ஏற்கனவே நம்ம சொன்னது தான். என்னென்னா, கூடிய விரைவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பழைய ஆவணங்களை வந்து தனியாக இணையதளம் உருவாக்கி பதிவேற்றம் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தான். அதை நிறைய உறவுகள் வந்து அது நடைமுறைக்கு வந்துருச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதற்கான மகிழ்ச்சியான செய்தி தான் தற்போது வந்து தனி இணையதளம் அதற்கண்டு ஆவண காப்பகம் பேரில் உருவாக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருக்குது. திரு கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அதை துவங்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி. இதில் என்ன ஆவணங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் பழைய செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட், அதாவது வெள்ளைக்காரங்க காலத்தில் அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா நில செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக கையில் எழுதப்பட்ட ரெக்கார்டாகவே இருந்தது. பட்டா பாஸ் புத்தக சட்டம் தனியாக பட்டா வழங்குவதற்கு வருவதற்கு முன்னாடி பதிவுத்துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பராமரிக்கப்பட்டது. அதில் பதிவு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி கூட இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நில நில உடைமையாளர்களுக்கு வந்து அதை வந்து கவர்மெண்ட்டே வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே கொடுத்துருக்காங்க. அதுதான் பழைய வரலாறு. பழைய வரலாறு மேக்ஸிமம் நம்ம சேனல் பார்க்குற உறவுகளுக்கு தெரியும். நான் அடிக்கடி அண்ணன் பரஞ்சோதி பேசுவாங்க, அதை வந்து நம்ம சேனலில் நம்ம பள்ளியிடுவது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் பழைய செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் இந்த ஆவணங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதிவேற்றம் செய்திருக்காங்க. ரெண்டாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனாம் உண்மை பதிவேடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து உரிமைதாரர் கொடுக்கப்படுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இனாம் நிலம் கொடுக்கப்பட்டது. அதாவது ஜமீன்தார் வந்து இனாம் கொடுப்பாங்க, அதே மாதிரி கவர்மெண்ட்டே இனாம் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு கிராமத்தில் ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு கிராமத்தில் பாதியவே இனாம் கொடுத்துருப்பாங்க. இந்த நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பழைய காலங்களில் வரலாறுலாம் நம்ம பார்த்தோம்னா ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். ஏன்னா வந்து நான் ஒரு பழைய ஒரு செப்பேடு, அதாவது என்ன சொல்கிறதுனா பட்டயம் வந்து படித்தேன். ஒருத்தர் என்கிட்ட கூப்பிட்டு காட்டினார், எப்பா இந்த ஊர் இந்த ஊர் எல்லாமே வந்து எங்களுடைய பாரம்பரியத்துக்கு சொந்தமானதுப்பா, அதுக்காக பட்டயம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பட்டயத்தை எடுத்து காட்டினார். அவர் சொன்னது மாதிரியே வந்து அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபருடைய பேரை போட்டு இந்த ஊர் இந்த ஊர் இந்த ரெண்டு ஊரையுமே வந்து இவருக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம், இவரோட கட்டுப்பாட்டின் கீழே கொடுக்குறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் அன்னைக்கு, அதாவது நான் சொல்கிறது வந்து ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டங்களில் அந்த போட்டிருக்க ஒரு பட்டயம் ஒன்று நான் பார்த்தேன். ஸோ அந்த அதன் அடிப்படையில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் இந்த நிலங்களை என்ன செஞ்சுருக்காங்க, பிரித்து வந்து இனாமாக கொடுத்தது இருக்குது. அந்த அந்த பீரியடில் கொடுத்தது தான் வந்து நிறைய இந்த டிசி லேண்ட் வந்து இன்னைக்கு காணாம போச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா. அந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து எல்லாருக்குமே நிலம் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எஸ்டேட்டு நிலங்கள், ஜமீன்தார் நிலங்கள், இதுங்கெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு தனி உரிமையாளர்கள்ட்ட கண்ட்ரோலாக வந்து இருக்கப்பட்ட காலங்கள். அப்படி ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தரை ஒப்படை செய்யும்போது, ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தர் கொடுக்கும்போது, இல்லை இந்த மாதிரி பணம் கொடுத்து வாங்கும்போது, அல்லது பொருட்கள் கொடுத்து நிலம் வாங்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்போவே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த பழைய செட்டில்மெண்ட் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருந்திருக்கு. அதை கவர்மெண்ட்டு இருந்தது எல்லாத்தையும் இணையதளத்தில் ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் இனாம் பதிவேடு, உண்மை பதிவேடுன்னு சொல்லி பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அமைச்சர் வந்து துவங்கி வச்சிருக்காரு. உண்மையில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி தான். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பத்திரங்கள் எல்லாமே மேக்சிமம் வந்து நம்ம இணையத்தில் விண்ணப்பிச்சு நம்ம பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மேனுவல் பத்திரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிறாங்க. அது பணம் கட்டி நம்ம தேடுதல் கட்டணம் செலுத்தி அந்த ரிஜிஸ்டர் அந்த ப அந்த பத்திரங்களை நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் அது பதிவுத்துறை நடைமுறையாக தான் இருக்குது. இப்போ எதுவுமே கையில் எழுதுகிற எல்லாம் டிஜிட்டல் மயமாயிடுச்சு. அந்த டிஜிட்டல் மயமாகிறது என்னென்னா எல்லாம் ஸ்கேன் பண்ணி கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஆல்ரெடி ஈஸி வேணும்னாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம எடுத்துக்கலாம். அது கூடுதல் வசதியாக வந்து இந்த இணையதளத்தை உருவாக்கி இப்போ பழைய ஆவணங்களையும் நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கலாம், அதுவும் நம்ம உரிமை கட்டணம் செலுத்திட்டு நம்ம பதிவிறக்கம் பண்ணிக்கலாங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி அந்த வெப்சைட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப அந்த வெப்சைட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அக்கௌண்ட் கிரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் நமக்கான தேவையான ஆவணங்களை நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு. அந்த வெப்சைட் என்னென்னு அந்த யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கல. பட் ஆனால் அந்த வெப்சைட்டில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. பட் அது ஓரலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி எப்படி உள்ளே போய் அந்த பழைய செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத கூட நம்ம வந்து வீடியோ பதிவேற்றம் பண்ணலான்ட்டேன். இன்றைக்கி என்னென்னா சொல்லக்கூடிய தகவல் என்னென்னா அந்த அந்த திட்டமானது நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற செய்தியை உங்கள்கிட்ட வந்து நான் சொல்ல கடன்பட்டிருக்கேன். ஆகவே வந்து பழைய நிலங்கள் சம்மந்தமான உங்களுக்கு டவுட்டுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யலாம்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பைமாஸ் நம்பர் சொல்லுவாங்க, இப்போ சர்வே நம்பர்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த காலகட்டங்களில் என்ன நம்பர் வச்சுருக்காங்கிற டீட்டெயில் எல்லாமே அந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து அதை நம்ம உள்ளே போய் ஆழ்ந்து படித்து பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும். பழைய ஜீவோ முதல் கூட அதில் இருக்குது. அதனால் வந்து அந்த வெப்சைட்டை நம்ம வந்து கவனமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும். லேண்டு சம்மந்தமான சில சிக்கல்கள் நம்ம தீர்த்து கொள்றதுக்கு அந்த வெப்சைட் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதை நம்புறேன். ஆவண காப்பகத்தின் பேரில் அந்த வெப்சைட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணால் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. மீண்டும் நல்ல உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன்.